மகன் காவலை வச்சவன் செத்து போயிட்டானுங்க. அதை கரணையும் மறந்தான். தங்கை மூக்கினை கடிந்து நின்றான், உரணையும் மறந்தான். கேட்ட மங்கையை மறந்திலாதான். அந்த கேள்விப்பட்டானே அழா சீதையை மட்டும் மறக்க முடியல. வஞ்சியாமுன்னு இன்னும் போய் கைப்பற்றுவதற்கு முன்னாலே இதயமாம் சிறையில் வைத்தான். சீதை அசோகவனத்திலிருந்து விடுதலையானது பெரிய விடுதலையே அல்ல. எது பெரிய விடுதலை? ஒரு வஞ்சகனுடைய நெஞ்சத்தில் அவள் சிறை வைக்கப்பட்டாள். அதனால்தான் கடைசியில் யுத்தகாண்டத்தில் பார்க்க போகிறோம், ராமனுடைய அம்பு அதை எப்படி தேடுது அவனுடைய நெஞ்சில் போயின்னு அடுத்த நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்க்க போகிறோம் யுத்தகாண்டத்தில். இதயமாம் சிறையில் வைத்தார். உடனே மாரீசனுங்கிற மாமன் கிட்ட போனான். மாமா, நீ ஒன்று செய்ய வேண்டும், நீ மாய மானாக வேண்டும். மான் செய்த மாயம் இப்பதான் டைட்டில். நீ ஒரு மாய மானாக வேண்டும், போய் அந்த சீதைக்கு முன்னால் பஞ்சவடியில் நீ அப்படியே போக்கு காட்ட வேண்டும், உன்னை பார்த்து ஆசைப்பட்டவள் கேட்க வேண்டும், மற்ற கதையை நான் பார்த்துக்கிறேன்னா. அவன் சொன்னான், ஏற்கனவே தாடகையின் மகன், அன்னைக்கு தாடகை அழித்த போது மாரீசனும் சுபாகுவும் கூட போனாங்க. அதில் சுபாகுவை கொன்று போட்டான், மாரீசனை மட்டும் உயிரோடு விட்டான். எதுக்கு இப்படி மான் வேஷம் போடுறதுக்கா உயிரோட விட்டா? எதுக்காக அல்ல, தன்னுடைய தாய்க்கு இறுதிக்கடன் செய்ய வேண்டும். அது ராமனுடைய பண்பு. அன்றைக்கே சொன்னேன். அவள் அரக்கியாக இருந்தாலும் அவளுடைய மகன் தாய்க்கு இறுதிக்கடன் செய்ய வேண்டுங்கிறதுக்காக மாரீசனை விடுத்தான். அதனால் அவன் அடிபட்டவன் சொன்னான், அனுபவப்பட்டவன், வேண்டாம் ராவணா வேண்டாம், நான் ஏற்கனவே அடி வாங்கியிருக்கிற, அன்னைக்கு தப்பிச்சதே பெருசு, நீ அழிந்து போவாய், வேண்டாம், அவனை பற்றி உனக்கு தெரியாது, எங்கள் அம்மா சாதாரணமானவள் அல்ல, மலை போன்ற அரக்கி தாடகை ஒரே அம்பாலே அழித்தான், அதனால் வேண்டாம் வேண்டானா, நீ போகலைன்னா அவனை வெட்டுவேன்னு கத்தி ஓங்குனான். உன் கையால் சாகிறத விட போனால் நிச்சயம் சாவு, அவன் கையாலேயாவது புண்ணியம் கிடைக்கும் போன வழிக்குன்னு சொல்லிட்டு இப்போ மாரீசன் மானாக வந்தான். உலகில் இதுக்கு நிறைய ந உதாரணங்கள் சொல்லுவோம், இப்போது நமக்கு நேரம் இல்லை. அரக்கர்கள் எல்லாம் ஒரு மா விலங்கு வேஷம் போடுறது மாயம் செய்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. ஒரு ஊரில் ஒரு சர்க்கஸ் கம்பெனி வந்தது. இந்த சர்க்கஸ் கம்பெனி வந்த உடனே அந்த ஊரில் ஒரு பையன் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டான். பாவம், அப்பாவும் இறந்துட்டார், அம்மாவுக்கு முடியாத காய, இவன் தான் உட்காந்து காப்பாற்றணும் வேலை செஞ்சு, அதுக்கு மேலே படிக்க வைக்கவும் வழி இல்லை. அதனால் வேலை வேலைன்னா எத்தனை வேலை உடனே கிடைக்குதா? உடனே பார்த்தா அந்த ஊருக்கு ஒரு சர்க்கஸ் கம்பெனி வந்தது. சர்க்கஸ் கம்பெனி மேனேஜர்கிட்ட போய் கேட்டேன், ஏதாவது வேலை கொடுங்கன்னா. இங்கே விலங்குகளுக்கு தான் பறவைகளுக்கு தான் வேலையை தவிர சர்க்கஸ் கம்பெனியில் உன்னை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஆனால் பரவாயில்லை, நீ வந்த நேரம் ஒரு கரடி செத்து போச்சு, அந்த கரடியை பாடம் பண்ணி தோலை மட்டும் எடுத்து வச்சிருக்கிறோம், அது நீ நல்லா தோலை போத்திக்கோ, சர்க்கஸில் உள்ள கரடி மாதிரி நீ நடிச்சீங்கன்னா எல்லாம் கைதட்டுவான். ஏன்னா தூரத்திலிருந்து தான் நம்ம பார்க்குறோம். இதை சொன்ன பிறகு நீ நாளையிலேருந்து சர்க்கஸ் கம்பெனி வந்தால் ஒத்து பார்ப்பீங்க உண்மையான கரடியான்னு. அதனால் வேஷம் போட்டுக்கிட்டு நீ தீரி நான் பார்த்துக்கிறேன்னா அவன் அதே மாதிரி ஏதோ சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கரடி வேஷம் போட்டான். ஒரு நாள் கரடி எப்படி சுற்றிக்கிட்டு இருந்தது, சிங்கத்தை கூண்டில் அடைக்காம விட்டுட்டான்.
சிங்கம் திடீர்னு வந்து இப்போ கரடியை துரத்த ஆரம்பிச்சது. அப்படியே துரத்தி வந்து நாலு காலால் அப்படியே பாஞ்சு பிடிச்சி, அப்போ அவனை பிடிச்சி அப்படியே பாய போகுது, அறைய போகுது. கால்களால் தான் சிங்கம் அறையுமாமா, அறைய போகுது. ஐயோ ஐயோ விட்டுருங்க விட்டுருங்க, நான் தெரியாதனமாக சாப்பாட்டுக்கு இல்லைன்னு இங்கே வந்தேன், எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்கு வழி இல்லை, என்னை விட்டுரு சிங்கமே, நான் படிச்சிருக்கிறேன், பறவைகளுக்கு விலங்குகளுக்கு கூட இரக்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க, என்னை விட்டுரு சிங்கமேன்னு தான். பயப்படாத, விட்டுட்டேன். நீ இப்போ பன்னெண்டாவது படிச்சுட்டு கரடியாக வந்த, நான் பிஏ படிச்சுட்டு சிங்கமாக வந்திருக்கிறேன், எனக்கு வேலை இல்லை, நானும் உன்ன மாதிரி வந்தவன் தான்னா. அந்த மாதிரி நானே நம்மளே வேஷம் போடுற போது ராட்சசர்களுக்கு வேஷம் போடுறதுக்கு என்ன கஷ்டமா? உடனடியாக இப்போ மாயமானாக வந்தான். அப்படியே தங்கத்தில் உடம்பு, வைரத்தில் வாலு, மாணிக்கத்தில் காலு, முத்துல கண்ணு, எல்லாம் நவமணிகள் தங்கம் ஜிலி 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 ஜிலுன்னு வந்து ஆட ஆரம்பிச்சது மான். சீதையை பார்த்தாள். அங்கே கங்கை கரையிலிருந்து எத்தனை மான்களை பார்த்துருப்பா, ஆசை வரல. நான் பெண்களுக்கு தங்கத்தை பார்த்தா போதும், பவுன் அறுபதாயிரம் ஆனாலும் தங்கம் தங்கம் தங்கம். இனிமேல் இதே விலையில் விற்றா குழந்தைக்கு தங்கம்னு பேர் வச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். தங்கத்தை ஆசை. எத்தனை மான்கள் இது வரைக்கும் பார்த்து ஆசைப்படல. தங்க மானை பார்த்தவுடன் அந்த மானை பாருங்கள் அழகு, அந்த மானை பாருங்கள் அழகுன்னா ராமன் அந்தமான் நிக்கோபர் தீவு வரைக்கும் கொண்டு போக வேண்டிய நிலை வந்துச்சு. ஆசை துன்பம், ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று அந்த புத்தர் பெருமான் சொன்னது உண்மையாயிடுச்சு. ஆஹா, எவ்வளவு அழகா இருக்குன்னா, பிடித்து தாருங்கள்னா. லட்சுமணன் சொன்னான், இப்படி ஒரு மான் இருக்க முடியாது, என்ன தங்கத்தில் உடம்பு, வைரத்தில் வாலு, மாணிக்கத்தில் காலு இருக்குமா, இது ஏதோ மாயமான்னா. உடனே ராமன் சொன்னான், ஏ சும்மா நீ யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுற, நீ பரதனையும் சந்தேகப்பட்டவன் தானே, உலகத்தில் நீ பார்க்காத எதுவுமே இருக்காதா? இல்லாதனை இல்லை இளங்குமரா, உலகத்தில் இப்படிப்பட்ட எத்தனையோ வினோதங்கள் உண்டு, தங்கமான் கூட இருக்கலாம், ஏன்னா விதி வேலை செய்யுது இப்போ, அப்போத்தானே கதை நடக்கும் அப்படின்னா ராமன். சரி லட்சுமணன் சொன்னான், இது மாயமானாக இருந்தாலும் சரி நான் போய் பிடிச்சி தர்றேன், நான் பார்த்துக்கிறேன் மாயமானேன்னா. இவ சும்மா சீதை இருந்தா, இல்லை இல்லை நாதா, நீங்கள் தான் எனக்கு பிடித்து தர வேண்டும்னா. ஒரு பெண்ணுக்கு என்னதான் இருந்தாலும் தன் கணவன் கொண்டு வந்து கொடுத்தா தானே மகிழ்ச்சின்னா. உடனடியாக ராமன் சொன்னான், லட்சுமணா பயப்படாதே, நல்ல மானாக இருந்தால் பிடித்து வருகிறேன், மாயமானாக இருந்தால் கணக்கை தொடங்குவோம், அக்கௌண்ட்டை ஆரம்பிச்சிடலாம், அழிச்சு போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயமான் பின்னால் போனால் அது மாயமானதுனால மாயங்காட்டிச்சு கிடைக்கிற மாதிரி வந்தது. பள்ளத்தில் பாயுது, மலையில் ஏறுது, அடு இது இதுன்னு பல நேரம் பார்த்தான் ராமன். தம்பி எவ்வளவு அறிவுடையவன் நினைச்சானா, என் தம்பி எவ்வளவு அறிவுடையவன், புத்திசாலி, நாம தான் இப்படி உணர்ச்சி வசப்பட்டு வந்துட்டோம், இது மாயமான் தான் என்ற முடிவுக்கு வந்தான். ஒரு அம்பை செலுத்தினான். அது சாகிற போது சும்மா சாகக்கூடாதா? சாகிற போது சங்கரா சங்கரான்னு ஒரு பழமொழி வருமே, அந்த மாதிரி சாகிற போது லட்சுமணா சீதான்னு ராமன் குரலில சத்தம் போட்டுட்டு இறந்தது.
ராமன் குரல். அதை ஏன் ராமன் குரல்னா இதுக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சி, இப்போ போகலை, நான் நேரமாயிடுச்சு. ராமன் குரலிலே சத்தம் போட்டுக்கொண்டு மாரீசன் இறந்தான். இந்த குரல் ப ச பர்ணகசாலையில் சீதை கேட்டது. பெண் பொதுவாக பெண்கள் கொஞ்சம் அச்சமுடையவர்கள். பொதுவாக வீராங்கனைகள் என்றெல்லாம் பெண்களை புரட்சி பெண்கள் புரட்சி வீராங்கனைகள்லாம் படித்தாலும் பெண்கள்னு சொன்னால் அங்கே கொஞ்சம் அந்த பய உணர்ச்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இலக்கணத்தில் சொல்கிறாங்க. பெண்களுக்குரிய இலக்கணத்தில் பய உணர்ச்சின்னு ஒன்று தொல்காப்பியர் காலத்திலிருந்து சொல்லப்படுகிறது. அதனால் இப்போது அவள் பயந்தாள். ஐயோ ஐயோ உன்னுடைய அண்ணனுக்கு ஆபத்து, போ போ போன்னா. உடனே லட்சுமணன் சிரித்தான். அண்ணே, என் அண்ணன் கையில் இருக்கிற கோதண்டம் வளைந்தால் மூதண்டம் வளையும். அண்ணன் கையில் இருக்கிற கோதண்டம் வளைந்தால் மூன்று அண்டங்களும் வளைந்து போய்விடும். யார் என்று நினைத்தாய்? காரென கரிய கண்ணனை யாரென நினைத்தீர்? அவன் கமல கண்ணனை யாருன்னு நினைச்சிட்டு சொல்றீங்க? அவன் கையில் கோதண்டம் இருக்குது, அவனுக்கு ஆபத்து வர முடியுமான்னா? ஆனால் சீதை சொன்னாள். வடமொழியிலே வான்மீகி முனிவருடைய சீதை ரொம்ப கடுமையா, நம்ம மொழியில சொன்னா கொடுமையா பேசுறா. ஏன்னா வடநாட்டு பழக்கம், அண்ணன் இறந்து விட்டால் அண்ணன் மனைவியை தம்பி மணந்து கொள்ளலாம் என்பது வடநாட்டில் ஒரு சம்பிரதாயமாக இருந்த காலம். அதனால வான்மீகி முனிவர் அந்த சம்பிரதாயத்தின்படி அவன் பேசுறதா சொல்லிட்டா. ஓஹோ உங்க அண்ணன் இறந்துட்டா அப்படின்ட்டு அவ வான்மீகி முனிவர் அப்படியே படைச்சிட்டார் வெளிப்படையா. ஆனால் கம்பன் தமிழ் பண்பாடு, அண்ணிய தாயாக நினைக்கின்ற தமிழர் பண்பாட்டை காப்பாத்துறதுக்காக பேசினா அப்படியெல்லாம் சொல்லல. உன் அண்ணனுக்கு ஆபத்து வரும் வந்தது என்று தெரிந்தும் நீ இங்கே நின்று கொண்டிருப்பது சரியல்ல, நீ போகாவிட்டால் நான் தீயில் விழுந்து உயிர் துறப்பேன் அப்படின்னா.